Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் டென்த் கணக்கு பாடத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எஃப்ங்கிற உறவு வந்து என் டு என், என்னங்கிறது வந்து இயல் எண்களை குறிக்கக்கூடியது. என்ற சார்பானது f of x is equal to three x plus two, x belongs to N, x value வந்து இயல் எண்களுக்குள்ளே இருக்கும் என வரையறுக்கப்பட்டால் இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒன் கமா டூ கமா த்ரீயின் நிழல் உருக்களை காண்க. ஒன்று ரெண்டு மூணு அதனோட நிழல் உருக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? இருபத்தொம்போது மற்றும் ஐம்பத்தி மூன்று முன்னுருக்களை காண்க. இருபத்தொம்போது ஐம்பத்தி மூணோட இருபத்தொம்போது மற்றும் ஐம்பத்தி மூணோட முன்னுருக்களை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் சார்பின் வகையை காண்க. சார்பு வந்து எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து கொடுத்துருக்கூடிய இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to three x plus two. சரியா? இப்போது நமக்கு வந்து முதல் கணத்தில் உள்ளதெல்லாம் எக்ஸ்னு வச்சுருப்போம், செகண்ட் கணத்தில் உள்ளதெல்லாம் ஒய்ன்னு சொல்லிட்டு வச்சுருப்போம். முதல் கணத்தில் உள்ள அதாவது one comma two comma three அதனோட நிழல் உருக்கள் தான் கேட்டிருக்காங்க. சப்போ இது வந்து நமக்கு எக்ஸ் வேல்யூஸ், சரியா? எக்ஸோட மதிப்புகள். சப்போ அதனோட நிழல் உருக்கள் தான் என்ன? ஒய்யோட மதிப்புகள். சப்போ இப்போ எக்ஸ் வேல்யூஸ் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இந்த ஜென்ரலாக கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாடை வச்சு என்ன கண்டுபிடிச்சிடலாம்? ஒய் வேல்யூஸ் கண்டு எக்ஸ் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸ் வேல்யூ போட்டு அதுலேருந்து ஒய் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஒய் வேல்யூ வந்து அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் தான் என்னென்னா ஒய் வேல்யூ, சரியா? எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதான் வந்து என்னென்னா ஒய் வேல்யூ. இப்போ x value one, x is equal to one, x is equal to x is equal three அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ என்ன வேல்யூ கிடைக்குதோ பார்ப்போம். அந்த வேல்யூ தான் என்னென்னா ஒய், சரியா? அதுதான் அதனோட நிழல் உரு. இப்போ எக்ஸ் is equal to ஒன்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. First x is equal to one போட்டு எனில் அப்போ எஃப் ஆஃப் ஒன், எக்ஸ் இருக்கிற இடத்துல ஒன் போட்டுக்கோங்க. One is equal to three into இதில் ஒன் ப்ளஸ் டூ. இப்போ இது சால்வ் பண்ணால் என்ன கிடைக்கும்? Three ones are three, ப்ளஸ் டூ, மூணு ப்ளஸ் ரெண்டு is equal to ஐந்து. சரியா? அடுத்து வந்து எக்ஸ் is equal two போட்டுக்கோங்க. அப்போது அந்த ஐந்து தான் என்னென்னா ஒன்னோட நிழல் உரு. ஃபஸ்ட் உள்ளது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து அதே மாதிரி ரெண்டு கண்டுபிடிப்போமா? ரெண்டாவது உள்ளதுக்கு எக்ஸ் is equal two போட்டுக்கோங்க. இதை நீங்கள் கண்டுபிடிங்க. எக்ஸ் is equal டூவும் எக்ஸ் is equal three போட்டு அதனோட நிழல் உரு என்னன்னு சொல்லிட்டு இதே மாதிரி கண்டுபிடிங்க பார்க்கலாம். எக்ஸ் is equal two எனில் இதுக்கு இடத்துல எக்ஸ் இருக்கிற இடத்துல டூ போட்டிங்கன்னா f of two is equal to three into இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல டூ போட்டுக்கோங்க plus two is equal to இரண்டு ஆறு ப்ளஸ் டூ, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு. அப்போ ரெண்டோட நிழலூர் என்ன? எட்டு. அடுத்து வந்து மூன்று கண்டுபிடிப்போமா? எக்ஸ் is equal to மூணு போட்டு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். எக்ஸ் is equal to மூணு எனில் f of three is equal to three into x இருக்கிற இடத்துல த்ரீ போட்டுக்கோங்க ப்ளஸ் டூ. சரியா? மூணு ஒன்பது ப்ளஸ் இரண்டு, ஒன்பது ப்ளஸ் இரண்டு பதினொன்று. அப்போ மூன்றோட நிழல் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? பதினொன்று. கரெக்டாக வந்திருக்கா உங்களுக்கு? சரி. அப்போ ஒன்று ரெண்டு மூணு அதனோட நிழல் உருக்கள் முறையே ஐந்து எட்டு பதினொன்று ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் உள்ளதுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து செகண்டுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிப்போம். செகண்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? இருபத்தொன்பது மற்றும் ஐம்பத்தி மூணின் முன்னுருக்களை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முந்நூறுன்னா என்ன? அது குறிக்கக்கூடியது வந்து எக்ஸ் உறுப்புகளை. சரியா? நிழல் உருன்னா ஒய் உறுப்புகளை குறிக்கக்கூடியது. முன்னுருன்னா முன்னாடி உள்ள ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள எக்ஸ் உறுப்புகளை குறிக்கக்கூடியது. அப்போ இதில் கொடுத்துருக்கூடியது அப்போ எக்ஸ் கேட்டிருக்காங்கன்னா அப்போ இதில் கொடுத்துருக்கூடியது என்ன? ஒய். சரியா? ஒய் வேல்யூஸ் கொடுத்துட்டு எக்ஸ் வேல்யூஸ் என்னன்னு கேட்டு கேட்டிருக்காங்க. ஒய் is equal to என்ன? F of X. அப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறது வந்து எக்ஸ் வேல்யூ. அப்போ இதில் வந்து டேரெக்டாக நம்ம எழுதிடலாமா? F of x is equal to y is equal to இருபத்தொன்பது அப்படின்னா f of x is equal to இருபத்தொம்போது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரியா? ஒய் is equal to இருபத்தொன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஒய் is equal to என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த f of x is equal to இருபத்தொன்பதுன்னு எழுதிடுவோம். எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எந்த ஈக்குவேஷன் நமக்கு தெரியும், கொடுத்துருக்காங்கல்ல common equation three x plus two. So அப்போ f of x is equal to three x plus two. So அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இருபத்தொன்பது போட்டுக்கோங்க. இருபத்தொன்பது is equal to three x plus two. So இப்போ இதை சால்வ் பண்ணி நம்ம எக்ஸ் வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாமா ஈஸியாக? இந்த டூ அந்த சைடில் கொண்டு வாங்க. ப்ளஸில் இருக்க டூ வந்து இந்த சைடில் வரும்போது மைனஸில் வரும். ஸோ அப்போ இருபத்தொன்பது இந்த மைன் இந்த டூ இந்த சைடில் வரும்போது மைனஸ் டூன்னு வரும். இருபத்தொன்பது minus two is equal to three x. இருபத்தொம்போதுலேருந்து ரெண்டை கழிச்சிங்கன்னா இருபத்தி ஏழு கிடைக்கும். இருபத்தேழு is equal to மூன்று எக்ஸ். சரியா? ஸோ இப்போ இதுலேருந்து எக்ஸ் is equal to என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? இது வந்து வகுத்தலில் வரும். சரியா? அப்போ எக்ஸ் is equal to இருபத்தேழு பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எக்ஸ் is equal to இருபத்தேழு பை மூணு. இதை வகுத்தீங்கன்னா ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. சரியா? ஸோ அப்போ ஒன்பது. அப்போ எக்ஸ் is equal to என்ன? ஒன்பது. சரியா? ஸோ அப்போ இருபத்தொம்போதோட முந்நூறு என்ன? ஒன்பது. இதே மாதிரி தான் இந்த ஐம்பத்தி மூணோட முந்நூறும் கண்டுபிடிக்கணும். சரியா? இதே மாதிரி ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கிங்களா? ஒய் is equal to ஐம்பத்தி மூணு. அப்போ ஒய் வந்து என்ன? F of X. அப்போ f of x is equal to ஐம்பத்தி மூன்று. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்குள்ள ஈக்குவேஷன் என்ன? F of x is equal to three x plus two. இது கொடுத்துருக்காங்க, இந்த சமன்பாடு வந்து கணக்கில் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ இதே ஈக்குவேஷனில் எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுமா? நமக்கு தெரியும்ல, ஐம்பத்தி மூணு. அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. சரியா? ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி மூணு is equal to three x plus two. இப்போ இதை சால்வ் பண்ணால் நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். இந்த டூ அந்த சைடில் கொண்டு வாங்க. இப்போ ஐம்பத்தி மூணு மைனஸ் இரண்டு is equal to three x. இந்த டூவை இந்த சைடில் கொண்டு வந்திருக்கேன். ப்ளஸ் டூ இந்த சைடில் வரும்போது மைனஸ் டூ வரும். சரியா? ஸோ இப்போ ஐம்பத் ஐம்பத்தி மூணு மைனஸ் இரண்டு என்ன வரும்? ஐம்பத்தி ஒன்று is equal to three x. So இப்போ இதுலேருந்து எக்ஸ் is equal to கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த த்ரீ வந்து இங்கே வகுத்தல்ல வரும். ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஒரு மூணு மூணு, இங்கே மிச்சம் ரெண்டு இருக்குமா, இருபத்தொன்று, ஏழு மூணு இருபத்தொன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ பதினேழு. அப்போ எக்ஸ் is equal என்ன? பதினேழு. ஸோ அப்போ ஐம்பத்தி மூணோட முந்நூறு வந்து என்ன? பதினேழு. ஸோ அப்போ ஃபைனலாக அப்படி எழுதிக்கோங்க. இருபத்தொம்போது மற்றும் ஐம்பத்தி மூணின் முந்நூறு. இருபத்தொம்போதோட முந்நூறு வந்து ஒன்பது, ஐம்பத்தி மூணோட முந்நூறு வந்து பதினேழு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ செகண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், சார்பின் வகையை காண்க. இப்போ இதில் பாருங்கள், எக்ஸோட வேல்யூ அதாவது மதிப்பகம், மதிப்பகத்துக்கு வந்து இங்கே கண்டிப்பாக நிழல் உரு இருக்குது. ஒவ்வொரு மதிப்பகத்துக்கும் ஒவ்வொரு நிழல் உரு நமக்கு கிடைக்கும். சால்வ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா. ஸோ அப்போ வந்து மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு இதுக்கும் வெவ்வேறு நிழல் உருக்கள் வந்து இருக்கிறதுனால இது வந்து இதில் உள்ள இந்த எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஒன்றுக்கு வந்து அஞ்சு, ரெண்டுக்கு வந்து எட்டு, மூணுக்கு வந்து பதினொன்று. அதேமாதிரி நாலு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலு கிடைக்கும். அஞ்சு கண்டுபிடிச்சிங்கன்னா பதினேழு கிடைக்கும். ஸோ அப்படி ஒவ்வொரு மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து ஒரே ஒரு நிழல் உரு வந்து இருக்குது. ஸோ அதனால் எஃப் ஆனது ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்றான சார்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட் இப்படி எழுதிக்கோங்க. எண்ணின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன, எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் உள்ள சார்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து இது வந்து மேல் சார்பா மேல் சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். ஸோ அதுக்கு வந்து நமக்கு வீச்சகம், வீச்சகங்கிறது என்ன? வீச்சகங்கிறது வந்து இரண்டாவது துணை மதிப்பகத்தில் இருக்கக்கூடியது. துணை மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு எண்ணுக்கும் வந்து, அதாவது ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து உறுப்புக்கும் வந்து மதிப்பகத்தில் வந்து என்ன இருக்கணும்? முந்நூறு இருக்கணும். அப்படி முந்நூறு இருந்தால் தான் அதை வந்து வீச்சகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? ஸோ இப்போ இதில் வந்து ஐந்தோட முந்நூறு வந்து ஒன்று, எட்டோட முந்நூறு வந்து இரண்டு, பதினொன்னோட முந்நூறு வந்து மூன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இப்போது இதில் வந்து வீச்சகம் எப்படி எழுதலாம்? ஐந்து, எட்டு, பதினொன்று. அடுத்து வந்து எக்ஸ் is equal நாலு போட்டிங்கன்னா பதினாலு கிடைக்கும். எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து போட்டிங்கன்னா பதினேழு கிடைக்கும். ஸோ இப்போ ஐந்து, எட்டு, பதினொன்று, பதினாலு, பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வீச்சகம் கிடைக்கும். வீச்சகம் எஃப் is equal to ஐந்து கணம் ஐந்து, எட்டு, பதினொன்று, பதினாலு, பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? டிட்டோவாக கிடைக்கும். அப்படி நம்ம வந்து நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸோட மதிப்பு வந்து போட்டு போகும்போது அதனோட மதிப்புக்கேற்ப நமக்கு வந்து எஃப்ல உள்ள உறுப்புகள் வந்து கிடைக்கும். சரியா? இது வந்து எண்ணின் தகு உட்கணம் ஆகும். இந்த எல்லா மதிப்புகளும் எண்ணுக்குள்ளது, எண்ணு உள்ளே உள்ள உட்கணமாகும், இயல் எண்கள் ஆகும். சரியா? இயல் எண்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இதை எப்படி சொல்லியிருக்காங்க, எண்ணின் தகு உட்கணம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எஃபோட மதிப்பகமும் துணை மதிப்பகமும் வந்து ரெண்டுமே இயல் எண்கள் தான். ஸோ அதான் நமக்கு இந்த ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? என் டு என் அப்படிங்கிறது வந்து எஃப்ங்கிற உறவு, அது வந்து ரெண்டுமே இயல் எண்கள் தான். சப்போ துணை மதிப்பகம் வந்து இயல் எண்கள் தான். மதிப்பகம் இயல் எண், துணை மதிப்பகம் வந்து இயல் எண். ஸோ இப்போ எஃப்இன் துணை மதிப்பகமானது என் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ எஃப்இன் துணை மதிப்பகம் வந்து என்னன்னா அந்த வீச்சகம் எஃப் is equal to நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த உறுப்புகளும் வந்து எண்ணின் தகு உட்கணமாகும். சரியா? ஆனால் எஃப்ங்கிறது வந்து மேல் சார்பு கிடையாது. எஃப்ங்கிறது வந்து மேல் சார்பு கிடையாது. எதுக்காக மேல் சார்பு கிடையாது? மேல் சார்புன்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அதாவது துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் முந்நூறு இருந்தால் தான் அதை வந்து மேல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ துணை மதிப்பகம் எடுத்துக்கோங்க. துணை மதிப்பகம்னா இதுதான், இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம், ஒய் வேல்யூ. இந்த துணை மதிப்பகத்துக்கு இப்போ வந்து ஐந்துக்கு வந்து முந்நூறு வந்து ஒன்றுன்னு இருக்குது. அப்போ ஐந்துக்கு முன்னாடி உள்ள நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. சரியா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இயல் என்ன ஒன்றுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது தொடங்கக்கூடியது. அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஐந்துலேருந்து தான் நமக்கு வந்து முந்நூறு இருக்கே தவிர இதுக்கு முன்னாடி உள்ள இந்த எண்களுக்கு வந்து முந்நூறு இதில் இல்லை. சரியா? ஃபஸ்ட்டில் உள்ள அந்த ஐந்துக்குள்ளே முந்நூறுவே இந்த இயல் எண் தொடக்கத்தில் உள்ள அந்த மதிப்பகத்தில் உள்ள ஒன்று தான். ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள எண்களான ஒன்று, இரண்டு, மூன்று, நான்குக்கு வந்து முந்நூறு இல்லாததுனால எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேல் சார்பு இல்லைன்னா அது வந்து ஒரு உட்சார்பு. சரியா? அதாவது எஃப் வந்து உட்சார்பு ஆகும். ஃபைனல் அப்படி ஆன்சர் எழுதிக்கோங்க. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான மற்றும் உட்சார்பு ஆகும். ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் உட்சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க ஆன்சர். ஓகே, ஸோ எதுக்காக மேல் சார்பு இல்லை அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. துணை மதிப்பகத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வந்து முந்நூறு இருந்தால் தான், மதிப்பகத்திலேருந்து முந்நூறு இருந்தால் மட்டும்தான் அந்த இதை வந்து அந்த உறவு வந்து என்ன சொல்லுவோம், மேல் சார்பு அப்படி, மேல் சார்பு உறவு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இங்கே வந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ள நாலு நம்பருக்கு வந்து முந்நூறு முந்நூறு வந்து இல்லாததுனால நம்ம வந்து இதை மேல் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, ஸோ இப்படி ஃபைனலாக ஆன்சர் எழுதிக்கோங்க. ஸோ இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டீன் வந்து முடியுது. Thank you.